சென்னையில் நடந்த இரண்டாவது டி டுவெண்ட்டி மேட்ச், அதாவது இந்தியா இங்கிலாந்து மோதிய இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் திர்லா இந்தியா கடைசி ஓவரில் வந்துட்டு வின் பண்ணாங்க. வின் பண்ணி கொடுத்தாரு தனி ஒருவனா tilak varma. இந்த நிலையில் jos buttler இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு தோல்விக்கு பிறகு என்ன பேசியிருக்காருன்னா, நானே உன்னோட ரசிகனாக மாறிட்டேன் தம்பி இந்த ஆட்டத்தை பார்த்து, அடுத்த தலைமுறை இந்திய டீமோட தோனி இவர் தாயா, இதை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், டெஃபினட்டாக அடித்து சொல்கிறேன். இவருக்கு வந்துட்டு வெறும் அதிரடி மட்டும் தெரியலை, வீரம் கலந்த விவேகம் இருக்குது. நம்ம அதிரடியாக விளையாடுறது மேட்டு மேட்ரு கிடையாதுங்க. பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங், விவேகமாக விளையாடணும், ஓகேவா? வீக்னஸ் பவுலர்ஸை வீங்க வைக்கணும், டைட்டான பவுலர் வரும்போது கொஞ்சம் டிஃபர்ஸ் பண்ணி ப்ளே பண்ணணும். இவர் எல்லாத்தையுமே தோனி மாதிரி கால்குலேட் பண்ணுறாரு. குறிப்பாக களத்தில் ஜில்லா இருக்கார். அண்டர் ப்ரெஷர் அண்டர் ப்ரெஷரை எவன் ஓவர் கம் பண்ணுறானோ அவன் தாங்க உலக சா சாதனை பண்ண முடியும், உலக சாதனை பண்ண முடியும், ஓகேவா? அந்த எபிலிட்டி நான் ஆன் the கிரவுண்டில் இவரை பார்க்கும்போது இருக்குது. கொஞ்சம் கூட இந்த பையனுக்கு சிவரிங் இல்லை, அந்த படப்படப்பு இல்லை, நிதானமாக ஜில்லாக மெயின்டைன் பண்ணுறாரு. உண்மையிலேயே எந்த பேட்ஸ்மேனாக இருந்தாலும் இவர் சூழலில் மேட்சை விட்டுருப்பாங்க. இவர் என்னங்க இளம் பிளேயர் மாதிரியே தெரியல, ஒரு நாற்பது வயசு மெச்சூரான பிளேயர் மாதிரி விளையாடுறாரு. பயமே இல்லை. ஏன்னா ஆறு சிக்ஸர் அண்டு நாலு பவுண்டரி கிட்ட வீசியிருக்காருங்க. சிக்ஸரை சிங்கிள் டீம் மாதிரி அடிக்கிறாரு. சென்னை கண்டிஷனில் ஆடுகளம் ரொம்ப டைட்டாக இருந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்திய பேட்டர்ஸ் முதல் மேட்ச்சில் எப்படி அடித்தாங்க டம்மு டும்மு டும்மு டம்முன்னு. ஆனால் எல்லா பேட்ஸ்மேனுமே டப டப டபன்னு சீட்டு கட்டு மாதிரி விக்கெட் சரியே. இவர் ஒரு ஆள் தாங்க விட்டுட்டு போயிட்டாங்க. எட்டு விக்கெட்டுக்கு நூற்றி பத்து ரன்னும் என்னமோ தான். அதுக்கப்புறம் எவ்வளோ ரன் அடிக்கணும், ஐம்பத்தஞ்சு ரன் கிட்ட அடிக்கணும். ஏன்னா இங்கிலாந்து நூற்றி அறுபத்தஞ்சு அடிச்சிருந்தாங்க. அங்கேருந்து இவர் வந்து ஓவர் கம் பண்ணார் டெய்லண்டர் பேட்ஸ்மேனை வச்சு. அண்டு ஹாஃப் சதத்தையும் ரீச் பண்ணாருங்க. எழுபதுக்கு மேற்பட்ட ரன்களை அடித்து நிதானமாக முடிச்சு கொடுத்தாரு. இந்த பையன்கிட்ட அண்டர் ப்ரெஷரே இல்லைங்க. இந்த மாதிரி நான் யாரை பார்த்துருக்கேன்னா எம்எஸ் தோனியை பாஸ்டில் பார்த்துருக்கேன். அந்த எபிலிட்டி இவர்கிட்ட இருக்குது. டெஃபினட்டாக இந்த ஒரு பையன் போதும் T twenty world cup next வரப்போகிற T twenty world cup team India அன்றைக்கி தான். இந்த பையன்கிட்ட இருக்கிற எபிலிட்டி வேறு எவங்கிட்டையுமே இல்லை. இவங்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிறனும், இங்கிலாந்து பிளேயர்களும் கற்றுக்கிறனும். இவன் விளையாடுறத வீடியோ ஃபுட்டேஜில் பார்த்தாலே இங்கிலாந்து பிளேயர்களுக்கு இந்திய கண்டிஷனில் எப்படி விளையாட வேண்டும் அந்த நுணுக்கம் தெரியும் என்று மிகப்பெரிய லெவலில் செலக்ட் பண்ணது மட்டுமல்லாமல் man of the match award Tilak Varma கிட்ட தானே கொடுத்தாங்க. இங்கிலாந்து பிளேயர் குறிப்பாக கேப்டன் ஓடி வந்து அந்த அவார்டை அவர் கையில் கொடுத்து செம்ம செலிப்ரேட் பண்ணார், மோட்டிவேஷன் பண்ணாருங்க. இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நடக்காது, ஆனால் நடந்திருக்கு. அதை தான் சொல்கிறாருல jos buttler, நானே உன்னோட ரசிகனாக மாறிட்டேன் தம்பி, உங்ககிட்ட அண்டர் ப்ரெஷரே கிடையாது, அண்டர் ப்ரெஷரை ஜில்லா ஹேண்டில் பண்ணுற பற்றியா, அதுதான் உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. சேம் டைம் சிக்ஸர் அடிக்கும் எபிலிட்டி சாதாரணமாக இருக்குங்க, சர்வ சாதாரணமாக இருக்குது, ஓகேவா? தென்னரியெல்லாம் முக்கியெல்லாம் அடிக்க மாட்டுறாரு, அப்படி சுண்டுறாருங்க, பேட்டை ஸ்பீடாக விடுறாரு, சிக்ஸர் போகுது. ஆறு சிக்ஸர் அஞ்சு சிக்ஸர் அடிச்சிருக்காரு, ஓகேங்க. அது மட்டும் இல்லாமல் jos buttler என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ஐயா ஜோஃப்ரா ஆர்ச்சர் எந்த மாதிரி பவுலரியா, நாங்களே நெட்டில் அடிக்க முடியாது அவர் பந்து வீச்சை, ஏகப்பட்ட பேட்ஸ்மேன் இன்ஜுரியாக இருக்கும், அதனால வந்துட்டு அவரை நெட்லேயே பந்து போட விட மாட்டாங்களாம், ஓகேவா? ஏன்னா விறு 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 விறுன்னு போடுவாருங்க, one sixty one fifty one one fifty seven அந்த வேகத்தில் போடுறாருங்க. மூன்றாவது ஓவர், ரெண்டாவது டி டுவெண்ட்டி மேட்ச், இரண்டாவது டி டுவெண்ட்டி மேட்ச்.
மூணாவது ஓவர் போட்டார். tilak varma அடிச்சு அடியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு சிக்ஸர் ரெண்டு பவுண்ட்ரிங்க பிரித்து அள்ளிட்டாப்புல. நொந்துட்டார்னு வைக்கல, மனுஷன் செத்தே போயிட்டாப்புல ஆர்ச்சரு. இனிமே இவன் வந்தால் ஓவர் போட மாட்டேன்னு அந்த மாதிரி அவரோட மைண்ட் செட் இருந்தது. வேணாம் ப்ரோ பட்லர், நீங்கள் ஓவர் கொடுக்காதீங்க ப்ரோ, இவன் கொன்று எடுத்துருவான்னு. ஏன்னா நாலு ஓவருக்கு அறுபது ரன் கொடுத்தாரு. ஆர்ச்சர் பந்திலேயே இந்த பையன் இப்படி அடிக்கிறானா நினச்சி பாருங்களேன். வேறு பவுலர்லாம் கண்ணாபுண்ணான்னு சிதைச்சு போடுவாப்புல. டெஃபினட்டாக இருபது ஓவர் வேர்ல்டு கப் இந்திய அணிக்குதாயா இவன் ஒருவன் இவன் ஒருவரால் என்று jos buttler பேசி கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த பையனை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம், கூஸ் பம்ப் ஆகுதுயா உடம்பெல்லாம் ஒரு கிரிக்கெட்டராக இன்னொரு கிரிக்கெட்டரை பார்க்கும்போது என்று மிகப்பெரிய லெவலில் jos buttler பாராட்டியிருக்காரு.